எங்க நாடகத்தை எல்லாருமே எடுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். தயவு செய்து நாங்கள் சில வார்த்தைகள் கெட்ட வார்த்தை பேசினா தயவு செய்து கட் பண்ணி போட்டுருங்க. வீட்டில் என்னைய பொண்டாட்டி அடிக்கிறா, இவெல்லாம் புருஷன் நங்கு நங்குன்னு குத்துறான், சங்குலே குத்துறான்,
தயவு செய்து போட்டுருங்க, கட் பண்ணி.
பொண்டாட்டி குத்துனாலும் பரவாயில்ல, புரிஞ்சு குத்துனா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரன் எங்க இருந்தோ எழுதுறான்னு தெரியலையா, ஒரு பக்கத்துக்கு எழுதுறாங்கயா.
பக்கத்து வீட்டுக்காரன் குத்துவேன்.
அதை படிச்ச வேற வேலை இருக்குமா என்னன்னு தெரியும். ஏதோ பார்த்தோமா கொஞ்ச நேரம் பார்த்து சிரிச்ச மாட்டேன் இல்லாம ஒரு பெரிய அந்த மனுஷன் ஒரு பக்கத்தை முழுசா எழுதுறான்.
ஆனா உண்மையாலுமே யூடியூப்ல எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 4 வார்த்தை வரும், தெரியாம வரும்.
ஆனா ஏ தெரிஞ்சவன் நல்லா பேசுவேன்.
வாய முடியா தெரிஞ்சு வரும், தெரிஞ்சு வரும், தெரியாம வரும். இதை வீடியோ போடுறதுனால வீட்டுல எந்த பிரச்சனையும் வரல.
தெரியாம தான் தடவிடணும்.
வீடியோ போடுறதுனால வீட்டுல எந்த பிரச்சனையும் வரல. அது கமெண்ட் போடுறீங்க பாத்தீங்களா, அதனாலதான் வீட்டுல பிரச்சனை வருது.
அட உங்க கமாண்ட் சும்மா ஓடல, அந்த நோத்தா ரொம்ப அந்த போடுறாங்க, சும்மா நோத்தா ரொம்ப தேவையா மாதிரி போடுறாங்க.
உண்மையாலுமே சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், நாங்களும் பொழப்புக்காக தான் நாடகத்துக்கு வரோம்.
அம்மா போடுற
தயவு செய்து கமெண்ட் மட்டும் தப்பா போடாதீங்க. அதனால வீட்டுல நிறைய பேருக்கு வீட்டுல பிரச்சனை வருது.
வேலை இல்லாத போடுறது.
அவங்க தெரியாம போடுறாங்க. ஒரு பந்த செவத்துல எரிஞ்சா திரும்பி வருமேன்னு தெரியாம போடுறாங்க. நீ தேவையா மேனு போடுற, நான் மனசுலயாவது நினைப்பேன்ல, நான் மனசுல நினைப்பேன்னு நினைக்க மாட்டேமா?
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம
நம்ம குலைக்க தெரியாம இல்ல, நாய் குலைக்கு நம்ம திரும்பி குலைச்சா வெறும் நாய் மாதிரி ஆயிடும்.
நம்மள போ போ நீ இப்ப நாங்க இப்ப மேடையில
அந்த கமெண்ட் மட்டும் யாரா இருந்தாலும் போடாதீங்க. இதை மட்டும் கூட இந்த வீடியோவா எடுத்து போடுங்க. கமெண்ட் பேட் கமெண்ட் போடாதீங்க தயவு செய்து. நீங்க வீடியோக்கு லைக் போடாட்டியும் பரவாயில்ல, ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, கமெண்ட் பேடா போடாதீங்க.
எதுக்கு அவளை போய் கொடுக்குற?
அதனால நிறைய பேருக்கு வீட்டுல பிரச்சனைகள் வருது. உங்களுக்கு தயவு.
எங்க வீட்டுல உங்க புருஷன் அடிக்க போய் நான் விளக்கி அப்ப நான் போய் அடிச்சுட்டு இந்த பிள்ளைய பெரிய.
இல்ல உண்மையிலேயே ஆண்கள் கூட எவ்வளவு கூட்டத்துல ஆடிடுறோம். ஒரு பெண்கள் வந்து வயிற்று பொழப்புக்காக ஆடுறாங்கன்னா அவங்கள உட்காந்து கமாண்டு நீ போற சீன் போடுற அதை பண்ற எதாவது பண்ணாதானே வகுத்து பொழப்புக்கு. அவங்களுக்கு ஆண்டவன் என்ன தலையில எழுதிருக்கானோ அந்த தொழில். எங்களை நாடகம் நடிக்க வச்சிருக்கேன், அவங்களை யூடியூப் சேனல் எடுக்க வச்சிருக்கேன், உங்களை உட்கார பார்க்க வச்சிருக்காங்க. ஐயா மணியன் ஐயா எஸ்ஐயா வச்சிருக்காரு. அவர் வீட்லயே பிறந்தவங்க எல்லா பேரும் எஸ்ஐயா இருக்காங்களா? அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஆண்டவன் தலையில எழுதுறது. அவங்களுக்கு என்ன எழுதுறாரோ, அவர் பெட்டி வாசிக்கிறார், அவர் மிருதங்கம் வாசிக்கிறாரு, அவர் வந்து பப்பம் செய்ய முடியாது, நான் போய் பெட்டி வாசிக்க முடியாது. இதெல்லாம் அவங்களுக்கு ஆண்டவன் கொடுத்தது. இதை போய் தவறா போட்டு பக்கம் நூல் நூலா எழுதி ஏதாவது கட்டுரை எழுது.
ஆனா சத்தியமாலுமே ஒரு நல்ல சூப்பர் அப்படின்னு கமெண்ட் போட கூட எனக்கு எழுதி போடணுமா அப்படின்னு தோணும்.
இந்தா விடுவா அந்த 200 ரூபா தரேன்.
பக்கம் பக்கமா கமெண்ட் வருது.
ஏ அவர் கொடுத்தது 200 ரூபாமா?
எனக்கு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்பு அன்னார் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. அண்ணன் அன்னைக்கு தான் முதல்ல சந்திக்கிறேன். சந்தோஷம்.